சந்தை ரோடு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடத்தின் மேல் சுவர் பெயர்ந்து விழுந்ததில் நான்காம் வகுப்பு மாணவர்கள் ஏழு பேர் காயம். வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நாகல் நகர் பகுதியில் சந்தை ரோடு மாநகராட்சி அரசு நடுநிலைப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பித்து தற்போது வரை செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் நானூற்றி ஐம்பது மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் சந்தைப்பேட்டை, நாகல் நகர், வேடப்பட்டி ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் அடுத்த வாரம் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக இப்பள்ளியில் உள்ள பழைய கட்டிடங்கள் மற்றும் வகுப்பறைகள் ஆகியவற்றை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் பள்ளியில் உள்ள கட்டிடங்கள் கடந்த இரண்டு மாதங்களாக புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. மேலும் தற்போது இந்த புதுப்பித்தல் பணிகள் முடிவடைந்து கட்டிடங்கள் அனைத்தும் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று நான்காம் வகுப்பு மாணவர்கள் மதிய உணவு முடித்து வகுப்பறையில் படித்துக் கொண்டிருந்த பொழுது புதுப்பித்தல் பணிகள் முடிவடைந்த கட்டிடத்தின் மேல் சுவர் பூச்சு விழுந்ததில் ஏழு மாணவர்கள் தலையில் காயம் ஏற்பட்டது. இதை அடுத்து ஆசிரியர்கள் பொதுமக்கள் உதவியுடன் மாணவர்களை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதில் இரண்டு மாணவர்களுக்கு லேசான காயம், மூன்று மாணவர்களுக்கு தலையில் தையல் போடப்பட்டுள்ளது. இரண்டு மாணவர்கள் சிடி ஸ்கேனுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளனர். இதில் தற்போது நான்கு மாணவர்கள் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளனர். மூன்று மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.